அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
சார், நான் வெங்கடேஸ்வரன் திருநெல்வேலியிலிருந்து பேசுகிறேன்.
யாருக்காக பார்க்கணும் சார்?
பையனுக்காக பார்க்குறேன் மேடம்.
பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
பிறந்த தேதி 24ஆம் தேதி ஆகஸ்ட் 2002.
பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
திண்டுக்கல் மேடம். 5:17 AM madam.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
ராசி கும்பராசி, கடக லக்னம், சதய நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
பையன் வந்து இப்போ MBBS முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் இயர் ஹவுஸ் சர்ஜன் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
அவர் அமெரிக்காவுக்கு போகணுங்கிறாரு.
சரி,
அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அமெரிக்காவுக்கு போனாலும் திரும்பி வந்துடுவார். அங்கெல்லாம் போய் செட்டில் ஆக முடியாது. இப்போ சனி தசை 12ஆம் இடத்துல இருக்குது.
சரிங்க சார்.
அருமையான யோக ஜாதகம். ஹவுஸ் சர்ஜன் அவர் பண்ணுறாருன்னு சொன்னால் நான் சொல்கிற அத்தனை சுபத்துவ விதிகளும் அங்கே தெளிவாக இருக்குது. இவருக்கும் சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் சூரியனும் செவ்வாய் தான் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் அருமையாக இருக்கக்கூடிய நல்ல யோக ஜாதகம்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய இதில் நான் சுபத்துவமாக சிம்ம செவ்வாய் எப்போதுமே சுபத்துவம். சிம்மத்தில் தனியாக இருந்தாலே டாக்டர் ஆவார்னு நிறைய எழுதியிருக்கிறேன், நிறைய பேசியிருக்கிறேன்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
கடகலக்கணம் கும்பராசி சதய நட்சத்திரம்.
ஆமாங்க குருஜி.
ஆவணி அவிட்டத்திற்கு அடுத்த நாள் பிறந்த ஜாதகம். பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த ஜாதகம்.
சரி. சரிங்க குருஜி.
பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க குருஜி.
இந்த அமைப்பில் வந்து பௌர்ணமியா பிரதமை, ஆமாம், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்திருக்கிறார், பிரதமை திதியில் பிறந்திருக்கிறார்.
சரிங்க குருஜி.
ஆக லக்னாதிபதி பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனாலையும் குரு வந்து லக்னத்தில் வலுத்து சுபத்துவப்படுத்துறதுனாலையும் மருத்துவ கிரகமான செவ்வாய் இயற்கையிலேயே செவ்வாய் இங்கே இருந்தார்னா, சிம்மத்தில் இருந்தார்னா மருத்துவர்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன்.
ம். ம்.
இந்த அமைப்பில் சர்ஜனா கண்டிப்பாக வருவார். சனி தசை வரைக்கும்
சரிங்க குருஜி. இவர் இந்த IAS IPS எழுதலாமாங்கிற ஒரு ஐடியாவும் வருது எனக்கு.
எழுதலாங்க எழுதலாங்க எழுதலாங்க.
ம்.
ஆனால் வந்து சனி தசை இவரை டைலமா பண்ணுங்க.
ம்.
கடகலக்கணத்திற்கு வரக்கூடாத தசை, நல்ல வேலையாக ராசிநாதனாக இருக்கிறது. இன்னும் ஒன்று, என்னதான் பாப கிரகமாக இருந்தாலும் உச்சனுடைய வீட்டில் அமர்ந்தால் அது யோகத்தை செய்யும். கொடுத்து வச்ச பையன், இந்த பையனால் பெருமைப்படுவீங்க,
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. இப்போ அமெரிக்காவுக்கு போகலாமா வேணாமாங்கிறது பரீட்சை எழுதி இப்போ அங்கே போயிட்டு 3 வருஷம் 4 வருஷம் படிக்கணுங்கிறாரு அவர்.
பெருமைப்படுவீங்க. அமெரிக்காவுக்கு போய் படிக்கணும்னு சொல்கிறாரா?
ஆமாம்.
சனி தசை புதன் புக்தி கேது புக்தி, சனி தசையில் கேது புக்தி அடுத்த வருஷம் ஏற்பாடு. சனி தசையில் புதன் புக்தி, சனி தசையில் கேது புக்தி, சனி தசை புதன் புக்தி கேது புக்தி. படிச்சுட்டு திரும்பி வருவாருங்க, படிக்க போகலாங்க.
சரிங்க குருஜி. படிக்க போகலாம்.
ஏன்னா சனி தசையில் புதன் புக்தி எல்லாமே 12ஆம் பாவகத்தை செயல்படுத்துது. புதன் வந்து 12 கூடியவர், சனி தசையில் புதன் புக்தி, அதுக்கடுத்து வரக்கூடிய கேது உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறாரு.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
போயிட்டு திரும்பி வந்துடுவாருங்க. அங்கே செட்டில் ஆக முடியாதுங்க.
சரிங்க குருஜி.
சில வருடங்கள் போய் படிச்சுட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது.
சரிங்க குருஜி.
ஆனால் ஒருபோதும் அமெரிக்காவில் செட்டில் ஆகிறதோ வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதோ முடியாதுங்க.
ம். முடியாது.
சனி தசை தேவையில்லாத விஷயங்களை தாங்க கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
இப்போ அவர் அமெரிக்காவுக்கு போகிறதும் தேவையில்லாததுங்க,
சரிங்க குருஜி. நான் இங்கேயே இதை சொல்லிடலாம்.
தேவையில்லாததுங்க.
இங்கேயே படித்து IAS, IPS, IAS, IPS.
தேவையே இல்லாதது. இங்கேயே வந்து ஐஏஎஸ் ஏங்க இவருக்கெல்லாம் வந்து இது வந்து கடவுள் அனுகிரகம் பெற்ற ஜாதகங்க. 11ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் வரைக்கும் கிரகமாலிகா யோகத்தில் கிரகங்கள் வரிசையாக உட்கார்ந்து பௌர்ணமி யோகத்தில் லக்னாதிபதி வலுத்து 8இல் மறைந்தாலும் லக்னாதிபதி பௌர்ணமி சந்திரனாகி லக்னத்தில் உச்சகுரு உட்கார்ந்த உன்னதமான யோக ஜாதகம்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
கணிப்பு there is no suggestion in astrology, only prediction அடிக்கடி சொல்லுவேன்.
சரிங்க குருஜி.
இவர் போவாரா மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவுக்கு போக மாட்டாருங்க.
சரிங்க குருஜி. Thank you Guruji.
அமெரிக்காவுக்கு போக மாட்டாருங்க. 12ல் சுபர் இருந்தால் தான் அதற்கான போகக்கூடிய அமைப்புகளை செய்யும்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
12ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறதும் 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் வெளிநாட்டுக்கு போக முடியாத தடைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு.
சரிங்க குருஜி.
அங்கே சப்போஸ் அங்கே போகிறாரு, ஒரு அந்தரம் ஒரு புக்தி கணக்கில் சில இதில் போகிறாருன்னா கண்டிப்பாக போன விஷயத்தை முழுசாக முடிக்காமல் 3 மாதத்தில் 6 மாதத்தில் திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே இவருடைய அமைப்பில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்ற காரணத்தினால அமெரிக்காவுக்கு போக விடாதுங்க.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. சரிங்க சரிங்க.
இங்கேயே அதிகாரம் இல்லை. மருத்துவராக இருந்துட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனவங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ஆமாம் குருஜி.
ஆனால் இன்னும் ஒன்றும் சொல்கிறாங்க, எப்படி அமெரிக்காவுக்கு போக விடாதோ அதே மாதிரி ஐஏஎஸும் ஆக விடாதுங்க.
ம் ம் சரிங்க குருஜி.
சனி நெகட்டிவ் கிரகம்.
சரிங்க. சரி குருஜி. சரி குருஜி.
முயற்சிகளை செய்ய சொல்லுங்க.
சரிங்க குருஜி. சரிங்க.
மருத்துவத்திலேயே பெரிய அளவில் நல்லா வருவார்.
சரிங்க குருஜி. சரிங்க.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஓகே.
அழைத்ததற்கு.